கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அப்போது இயேசு பிதாவே அவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்றார் என்று லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தி நான்கிலே நாம் வாசிக்கிறோம். இந்த வார்த்தையில் ஆண்டவராக இயேசு அன்பு என்கிற நிழலை நம் மேல் வைத்து மூடுகிறதை நாம் காண முடிகிறது. ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் விதமாய் சொல்லுகிறது, நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது என்று சொல்லி பிதாவின் அன்பை குறித்தும், பிரியமானவர்களே, தேவன் விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒரு இடத்தில் ஒரு அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம் என்று சொல்லி பூமிக்குரிய வாழ்க்கையில் நாம் அன்பு கூற வேண்டிய விதத்தையும் இந்த வசனம் நமக்கு காண்பிக்கிறதாக இருக்கிறது. பிதாவினுடைய அன்பு என்கிறது கிறிஸ்துவின் அன்பின் மூலமாய் நிழலாக நம்மேல் வெளிப்பட்டு நம்முடைய பாவத்துக்கும் அக்கிரமத்துக்கும் நாம் அழிந்து போகாதபடி அந்த நிழல் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறது. அதே வேளையில் தேவன் நம்மை எதிர்பார்க்கிற நிழல் என்கிறது இதோ இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாக இருக்கிறோம் என்று சொல்லி நம்முடைய அன்பை குறித்து ஆண்டவர் எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். பிதாவுடைய அன்பு, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு, நம்மிலிருந்து தேவன் எதிர்பார்க்கிற வெளிப்படுகிற ஒரு அன்பு. இந்த மூன்று அன்பும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நிழலாக நம்மை மூடி மறைத்து தேவனுடைய பெரிதான கிருபையினாலே நம்மை காக்கும் என்கிறதை நாம் மறந்துவிடவே கூடாது. என பிதாவும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் நம்முடைய பாவங்களை மன்னித்ததை போல நாமும் பிறருடைய பாவங்களை மன்னிப்போம். உண்மையாய் நாம் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து இந்த அன்பு என்கிற சிலுவையின் நிழலுக்குள்ளாக நம்மை மறைத்துக் கொள்வோம். தேவன் நம்மிலே மகிமைப்படுவார். ஆமென்.